அன்னை தாழ்பணிந்து அவையோரை வணங்கி ஐயா வஉசியை பற்றி பேச கிடைத்த வாய்ப்பை எண்ணி அகம் மகிழ்கிறேன். வள்ளிநாயகம் உலகநாதன் சிதம்பரம் என்பதே வஉசி என்பதன் விரிவாக்கம். பெற்றோரை பெயரில் இணைத்த சிதம்பரனார் பாரத அன்னையை மனதோடு இணைத்து வாழ்ந்து வந்தார். 1872 செப்டம்பர் 5ஆம் நாள் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் பிறந்த வஉசி பிற்காலத்திலேயே மிக சிறந்த வழக்கறிஞராக பணியாற்றினார். 1905ஆம் ஆண்டு தேசிய இயக்கத்தில் ஈடுபட தொடங்கிய வஉசி வியாபாரத்திற்காக வந்த ஆங்கிலேயர்களை வியாபாரத்தாலேயே ஒழித்து கட்ட வேண்டும் என முடிவு கட்டினார். 1906ஆம் ஆண்டு தேசிய சுதேச கப்பல் நிறுவனம் தொடங்கினார். இதனால் கோபம் கொண்ட ஆங்கிலேய அதிகாரிகள் அவர்களை சிறையில் அடைத்தனர். சிறையில் அவர் பல இன்னல்களை அனுபவித்தார். அப்போது அவருக்கு தமிழ் மொழி ஆறுதல் அளித்தது. சிறையில் அவர் கைகளை இரும்பு சங்கிலிகளால் பிணைத்தார்கள். அப்போதும் அவர் தன் சுதந்திர தாய்க்காக செய்தார் என்று போராடினார். தன் வீட்டை தெய்வம் காப்பாற்றும், ஆனால் தன் பாரத அன்னையை காப்பாற்ற நான் வேண்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் பாரதத்திற்காக ஒப்படைத்தார். 1972இல் பிறந்த இவர் நவம்பர் 15ஆம் நாள் இம்மண்ணிற்காக உயிரை விட்டார். தேடி சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பல வேடிக்கை மனிதரை போல் இல்லாமல் தேசம் காக்க வீறு கொள்வோம் என்று தன் வாழ்க்கை முழுவதையும் இதற்காக ஒப்படைத்தார். என்ன பல தியாகிகளைப் போல் நடக்காமல் வீட்டிற்குள்ளேயே இருக்காமல் எது நடந்தாலும் நான் வருவேன் என்று தன் வாழ்நாள் முழுவதும் ஒப்படைத்த வஉசியை எண்ணி நாமும் வாழ்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.